உங்களுக்கு இந்த மூன்று யோகங்களினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். அது என்ன மூணு யோகம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயமே குருவுடைய பெயர்ச்சி. ரெண்டாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறுகிறார். அதான் குருவனுடைய முதல் யோகம். ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஏழு பத்துக்குடையவர். இந்த ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, குடும்பம், இதெல்லாம் ஏழாம் இடம். பத்தாம் இடம் என்பது என்ன? பத்தாம் இடம் என்பது தொழில், தொழில், தொழில் வரவு, இதெல்லாம் பத்தாம் இடம். ஸோ இந்த ஏழு பத்துக்குடையவர் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே தொழில்காரகன் உச்சமடைகிறான். வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். காலையில கடையை திறந்தாலும் திறந்தோம், பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணோம், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. அந்த மாதிரி தான் பயங்கர பிஸி ஆயிடுவீங்க. உலகத்திலேயே ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா நண்பர்களே? நான் அடிக்கடி சொல்வேன், யாரெல்லாம் உட்கார்றது கூட நேரம் இல்லாமல் பிஸியாக இருக்கீங்களோ அவர்கள்லாம் உலகத்தில் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிஸியாக இருக்கணும், அதுதான் லைஃப். அதுதான் வந்து வாழ்க்கையில் வெற்றிக்கான வழி.